நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காய்கறிகளை வச்சு உரமாக்குறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து வேஸ்ட்டாக போகிற காய்கறி எதுவாக இருந்தாலும் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தொட்டியில் அடியில் மண் போட்டுக்கலாம். ஒரு லேயர் மண் போட்டுக்கலாம். அப்போ தான் அது வந்து அந்த காய்கறிகளை சி மக்க செய்யும். அதனால ஃபஸ்ட்டு லேயர் மண்ணை போட்டாச்சு. அப்புறம் பொடியாக நறுக்கின காய்கறிகள், இன்றைக்கி என்கிட்ட வேஸ்டான முட்டைக்கோஸ், வெண்டைக்காய், இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ண வெங்காயத்தூள் எல்லாம் வேஸ்டானது வேஸ்ட் ஆகாமல் கொண்டு வந்து தொட்டியில் போட்டுக்கலாம். குப்பையில் கொட்டுறதை நீங்கள் செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தலாம். பாருங்கள், இது ஒரு லேயர் காய்கறி போட்ட அப்புறம் ஒரு லேயர் மண் போட்டுக்கலாம். அடுத்தது தர்பூசணி. தர்பூசணி எவ்வளோ சின்னதாக ஆக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் பாருங்கள், கருவேப்பிலை, காய்ந்த பூக்கள், வெங்காயத்தூள், தக்காளி, என்ன காய்கறியாக இருந்தாலும் போடலாம். என்ன நம்ம சமைச்ச உணவுகளை போடக்கூடாது. உப்பு போட்டது நம்ம சேர்க்கவே கூடாது. பிளாஸ்டிக் இருக்கக்கூடாது, ரப்பர் பேண்ட் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். ஃபைனலாக நம்ம திருப்பியும் மண் கொஞ்சம் போட்டு லேயர் பை லேயராக போடலாம். இது கூட நம்ம ஏழு காஞ்சி போன இலை தழைகள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இலைத்தழை போட்டு மண் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு மூடியாச்சுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான பொருள் ஒன்று நம்ம சேர்க்க போகிறோம். அது இருந்தாலே உங்களுக்கு சீக்கிரமாக மக்க செய்யும். அது என்னென்னா புளிச்ச மோர் தாங்க. ஒரு ஏழு நாள் நல்லா புளிச்ச மோர். இந்த எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் நல்லா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சும்மா கிளறி விட்டால் போதும். ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நிழலா நிழல் பாங்கான இடத்துல இருக்கட்டும்ங்க. அவ்வளவுதான் அவ்வளோதாங்க. சீக்கிரமாக இது வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி டேஸ்லேயே நல்லா உரமாயிடும். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. அவ்வளவுதாங்க, முடிஞ்சது வேலை. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. நம்ம என்ன கஷ்டப்பட வேண்டாம். காசு கொடுத்து கடையில் வாங்கணுன்ற உரங்கள் அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய காய்கறிகள் வச்சு நம்ம உரமாக்கிடலாம். இப்போது forty to forty five days ஆகிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது அடையாளம் தெரியுதான்னு பாருங்கள். ஒன்றுமே தெரியல. நமக்கு மண் தண்ணி மட்டும் கரெக்டாக அப்பப்போ கொஞ்சம் தெளிச்சிட்டு வரணும். கடைசியாக எடுக்கிறப்ப இதை கொஞ்சம் நிழல் பாங்காக கொஞ்சம் உணர்த்திட்டா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஈரப்பதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிரும். இது பாருங்கள் எப்படி இருக்குது, புட்டு பதத்தில் இருக்குது பாருங்கள். ஒரு காய்கறி கூட அடையாளம் தெரியுதா பார்த்தீங்களா? அப்படி பிடிச்சா இந்த மாதிரி இருக்கணுங்க. அவ்வளோ அடியில் மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டா போதும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் இருந்தால் எடுத்துருங்க.
அவ்வளவுதாங்க. இது அப்படியே நம்ம டைரெக்டாக இப்போ செடிக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒரு ஒரு கைப்பிடி வச்சா போதும். நல்லா மண்ணை கிளறிட்டு பூத்தொட்டிக்கோ காய்கறிக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. அவ்வளவுதாங்க. நான் இதெல்லாம் எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் இருட்டி போச்சு. சரி, உங்களை காமிக்கணுமேங்கிறதுக்காக தான் டக்குன்னு இதை அப்படியே வச்சுட்டேன். பார்த்தீங்களா, தொட்டியில் ஒ ஒரு இது எடுத்து ஒரு கைப்பிடி அளவு வச்சா போதும். தொட்டி சைஸை பொறுத்து, பெரிய தொட்டியாக இருந்தால் ரெண்டு கைப்பிடி, சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு கைப்பிடி போட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுறணும். இது வந்து முல்லைப்பூ தொட்டிங்க. இதில் வந்து நான் இப்போ உரம் போட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். உரம் போட்டால் உடனே தண்ணி ஊற்றிடணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சுதா? இப்போ பாருங்கள், இன்னொரு மக்கு தண்ணியை ஊற்றிட்டு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாங்க. பழ மரங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாம் எதுக்கு வேணாலும் உபயோகப்படுத்தலாங்க. காசு கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம உரம் தயாரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த முல்லைப்பூ உரம் போட்டு ஒரு பத்து நாள் தான் இருக்கும், நல்லாவே பூத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு காய்கறிகளை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.